ஓகே இல்லை இப்போது வேர்ல்டு ஸ்டண்ட் அவார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க டாரஸ்னு சொல்லிட்டு விச் இஸ் ஈஸ் ஈக்குவல் டு ஆஸ்கர் ஸ்டண்ட் வேர்ல்டுக்கு மட்டும் அது ஸோ அந்த அவார்ட்ஸுக்கு வந்து இந்த வருஷம் ஜவான்ற படத்துக்காண்டி தேர்வாயிருக்கும் ஸோ அது விஷயமா இன்னைக்கு நான் யூஎஸ் கிளம்புறேன் ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாட்டி தந்துச்சு எல்லாத்தையும் வந்து மகிழ்ச்சியான விஷயத்தை தெரிவிச்சுட்டு போகலான்ட்டு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே நான் ஒரு வாட்டி நாமினேட் ஆகியிருக்கேன் அது வந்து ரீஜனல் லாங்குவேஜுக்கு ஒவ்வொரு கண்ட்ரியில் உள்ள லாங்குவேஜ்க்காண்டி நம்ம வந்து நாமினேட் ஆயிருந்தோம் அது கொஞ்சம் அது ஆல்ரெடி அப்போ ப்ர ப்ரமோட் பண்ணல ரீசன் என்னென்னா ரீஜனல் லாங்குவேஜுக்குன்றதுக்கா பட் இந்த வாட்டி நம்ம நான் நாமினேட் ஆயிருக்கிறது பார்த்திங்கன்னா வேர்ல்டு லெவலில் உள்ள ஸ்டன்ஸ் அதுக்காண்டி வேர்ல்டு பெஸ்ட் ஃபிலிம்ஸ்னு சொல்லிட்டு அதில் ஒரு நாலு கேட்டகரிஸ் இருக்குது ஒன்று வந்து ஜான்விக் ஃபோர்னு ஒருக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த படம் மிஸ்ஸன் இம்பாசிபிள் அப்புறம் நம்ம இன்னொரு ரெண்டு படங்கள் மிகப்பெரிய படங்கள் விச் இஸ் லைக் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உலகத்தரமான ஒரு படம் ஸோ அந்த உலக தரமான படங்களுக்கு பட்டியலில் நம்ம ஒரு இந்தியா ஒரு படம் வந்து நம்ம பண்ண படம் ஒரு ரீச் ஆகியிருக்கேன் அங்கே நாமினேட் ஆகிருக்கும் ஸோ அது விஷயமா இன்னைக்கு கிளம்புறதுனால ஸோ பத்திரிகை நண்பர்கள்ட்ட இந்த மகிழ்ச்சியான விஷயத்தை தெரிவிச்சுக்கலாம் அது பகிர்ந்துக்கலான்றதுனால தான் அதுக்கான தான் மீட்டிங் ஜவான் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் நான் அட்லி கூட ஆல்ரெடி ஒரு பிகில் மெர்சல் ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ அதை தொடர்ந்து ஜவான் பண்ணும்போது அட்லி கண்டிப்பாக அண்ணா நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க ஸோ அதன் அடிப்படையில் அந்த படம் பண்ணுவோம் வாய்ப்பு அப்படிதான் நல்லா போயிட்டு இருக்கு சார் நல்லா போயிட்டு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு கொஞ்சம் தான் ஒரு சாங் மட்டும் இருக்கு முடிச்சுனா படம் ஒன் செவன்டி ஒன் இல்லை நான் பண்ணல சார் பண்ணலாம் ரஜினி சார் இல்லைங்க இல்லைங்க நான் நான் வந்து லால்செல்லாம் மட்டும் தான் பண்ணியிருக்கேன் ஓவா சார் டைரக்ஷன் ஃபீனிக்ஸ் நல்லா போயிட்டு இருக்கு ஆல்மோஸ்ட் படம் முடிஞ்சுது கிளைமேக்ஸ் சண்டை காட்சி மட்டும் கொஞ்சம் பெண்டிங்ல இருக்கிற உடம்புக்கு கொஞ்சம் ஷேப் பண்ணிட்டு இருக்காரு அதுவும் இந்த மாசத்துல முடிஞ்சிடும் படம் முழுக்க முழுக்க சண்டை சொல்ல முடியாது பட் சண்டைகள் நிறைந்த படம் அளவுறுதல்டு சார் இதுல வந்து ஸ்டண்ட் வேர்ல்டுக்கு மட்டும் நடக்கிற ஒரு விருது அப்படின்றதுனால ஸ்டண்ட்ல உள்ள பல கேட்டகரி இருக்கு நம்ம படம் பல படம் பார்த்துருக்கோம் ஹேண்ட் ரேண்ட் ஃபைட் இருக்கும் ஹைட் ஜம்ப் பண்ணுற ஃபைட்டாக இருக்கும் கார் க்ராஷ்ஷாக இருக்கும் பைக்காக இருக்கும் இல்லை மார்ஷலாக ஸ்மிச் பண்ண ஒரு விஷயமா இருக்கட்டும் வாட்டர் ஜம்ப் ஆவுட் இந்த மாதிரி எல்லா கேட்டகரிக்குமே வந்து ஒரு ஸ்டண்டுக்கு மட்டுமே நடக்கிற ஒரு விருது இது உள்ளதால் ஸோ அதனால் எல் நிறைய கேட்டகிரீஸ் அதில் பெருசு சொன்னவர் கேட்டு பார்த்தாலும் இருபத்தி முப்பது கேட்டகிரீஸே இருக்கும்ல எந்த கேட்டகிரீஸ்ஸும் இல்லை செலக்ட் பண்ணி ஓவரால் ஓவரால் ஃபிலிம் ஓவர்ஆல் ஸ்டன் ஃபிலிம் நீங்கள் சொல்லி அரஸ்டா நிதிகரான அலாமன் இருக்குது சரி இப்போ அதில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டேருந்து ஒரு நம்பிக்கை வந்ததுனால நீங்கள் போகிறீங்க அதை வந்து ஏதாவது பிரச்சனை இல்லை ஏதாவது வந்து கண்டிப்பாக வந்து தமிழருக்கு மட்டுமே ஒரு குறிப்பிட்டு ஒரு ஏதாவது பண்ணுவாங்க எப்படி நம்ம நீங்கள் ஃபேஸ் பண்ண போய் ஃபேஸ் பண்ணது ஒன்றும் இல்லை சார் நாமினேஷனில் இருக்கும் ஆக்சுவலி இது நம்மளை மட்டும் நம்ம எங்கே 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 இருந்தாலும் அடிக்க ஆடுவாங்க நம்மளை ம் இல்லை அது அப்படி நான் பார்க்கல இது ஒரு ஒரு எங்கே தெரிஞ்சதுன்னா ஒரு உலகத்தர படங்களுக்கு நடுவில் நம்ம அது அது அந்த தரவரிசையில் நம்மளும் இருக்கும் நாலு அஞ்சு படத்தில் ஒன்றா இருக்குன்றதே நமக்கு வந்து நான் பெரிய விஷயமாக தான் பார்க்குறேன் ஸோ இது கிடச்சிதுன்னா இது ஆண்டு மண்டலத்தில் எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸில் கிடச்சிதுன்னா

பண்ண வேண்ட ர ரெண்டாவதுங்க ஆல்ரெடி இப்போ நம்ம சேஃப்டியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நான் ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா நான் ஃபைட்டராக இருந்து ஒரு தேர்ட்டி டூ இயர்ஸ் அந்த இண்டஸ்ட்ரில் இருக்கேன் நான் ஃபைட்டராக ஸ்டார்ட் பண்ண கேரியரில் எங்கள் அப்பாவும் ஃபைட்டர் தான் ஃபைட் மாதிராக இருந்தார் ஸோ அவங்க காலத்தில் அப்பா சொன்னதை கேள்விப்பட்டோம் நான் ட்ராவல் பண்ணி வச்சுதான் பார்க்கும்போது அன்றைக்கி இருந்த விஷயங்கள் இன்றைக்கி கிடையாது நிறையா சேஃப்டியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் டெக்னிக்கலி நமக்கு நிறையா விஎஃப்எக்ஸ் சப்போர்ட்ஸ் நிறையா கிடச்சிருக்கிறதுனால சேஃபாக தான் இருக்கும் அவங்க கூட கம்பேர் பண்ணுறதுன்றது வந்து எனக்கு இப்போ அது அதை பற்றி சொல்ல தெரியலைங்க ஏன்னா அவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைல் வேறு நம்மளோட ஒர்க்கிங் ஸ்டைல் வேறு நம்மளோட ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பார்க்கும்போது நம்ம ஒரு சேஃபாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம் கரெக்டான ஒரு சேனலில் போயிட்டு இருக்கோம் ஒரு தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்றத நான் இந்தி ஹிந்தி படமாக பார்க்கலாம் ஒரு இந்தியாவோட ஃபிலிமாக தான் பார்க்கறோம் எல்லாருமே இந்தியர்கள் தான் நான் அந்த அந்த வரிசையில் பார்க்குறேன் அதில் ஒரு ஸ்பெஷல் சந்தோஷம்னா அட்லீஸ் நம்ம ஒரு தமிழர் இப்போ நாமளும் நானும் ஒரு தமிழ் விஷ்ணு கேமராமேன் தமிழ் ஆடேட்டர் முத்துராஜர் தமிழ் எல்லாருமே சேர்ந்து பண்ண ஒரு ஒரு இந்திய இந்திய படைப்பாக தான் நான் பார்க்குறேன் ஹிந்தி படம் தமிழ் படமாக நான் பிரித்து பார்க்குறது இது கிடைச்சா இந்தியாவுக்கு கிடைக்கிற முதல் பரிசு தான் சார் இந்தியாவில் வாங்குற முதலால் அப்படிதான் இருக்கும் சார் ஒரு சில படங்கள் ஆயிருக்கு நான் மென்ஷன் பண்ண விரும்புறது கேட்டகரிஸ் தான் என்னன்னா இந்தியன் பிலி பாக்குறது ரீஜனல் ஃபிலிமா தான் பிரிச்சு இது வரைக்கும் பார்த்துக்க தவிர அந்த டாப் லிஸ்ட்டில் வந்து இது வரைக்கும் நம்ம உள்ள போகணும் உள்ள போயிருக்கிறது இது கொஞ்சம் மென்ஷன் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது ஸோ அதனால தான் இன்னும் இந்த இந்த விருதை பற்றின அவேர்னஸ் வந்து நிறைய பேருக்கு இல்லை அது அப்படி விஷயம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியல ஈவன் தோ எங்கள் யூனியனில் கூட ஒரு சிலருக்கு தெரியல ஸோ அதை கொஞ்சம் தெரியப்படுத்தணும் இது ஒரு முக்கியமான விருது எங்கள் வாழ்க்கைக்கு எங்களோட சம்பந்த ஆக்ஷன் சம்மந்தப்பட்ட உலகத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான விருதுன்றதுனால இது கொஞ்சம் சார் இது டாரஸ் வேர்ல் சார் கொடுக்குற அவங்க வந்து யூஎஸ்ல எல்லையில் இருக்காங்க அவங்க புரியுது என்ன பேர்ல இந்த விருது வந்து டாரஸ் டாரஸ் 월ட் ஸ்டண்ட் அவார்ட்ஸ் டாரஸ் 월ட் ஸ்டண்ட் அவார்ட்ஸ் ஸ்டண்ட் அவார்ட்ஸ் அந்த ஆர்கனைசேஷன்

கார்த்திக் சார் படம் பண்ணிகிட்டு இருக்கோம் அந்த படத்தில் வந்து மீட் பண்ணணுமோ சொன்னாங்க வேறு யாருக்கும் நான் தகவலை பகிர்ந்துக்கலாம் ஒர்க் பண்ணுறப்போ கார்த்திக் சார்ட்ட சொன்னேன் எஸ்ஆர் கே சைடில் அவங்க சைடில் ஷாரூக் கன்சில் அவங்களும் அட்லி அட்லி கண்டிப்பாக விஷ் பண்ணார் அப்புறம் வருண் தவன் படம் பண்ணிகிட்டு இருக்கோம் அவர் அப்புறம் ஷாஹித் கபூர் பஸ் எல்லோரும் ஒர்க் தான் நம்ம பர்டிகுலராக போய் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ண முடியாது சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா கிடைச்சி அதோட குணர் மகிழ்ச்சி வேறு மாதிரி இருக்கும் பகிர்ந்துக்கலாம் இமீடியட்டாக

அந்த ஹீரோ வந்து பார்ப்பாரு அதுக்கப்புறம் அதுல சம்மந்தப்பட்டவங்க யாரும் வந்துட்டு யூஸ் பண்ண மாட்டாங்க நீங்களா அதுதான் போராடணும் ஏன்னா அவங்க உங்க உதவியாளர் இருக்கிறதுனால ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு இன்சூரன்ஸ் வந்துட்டு கொண்டு வந்துட்டீங்களா அடுத்து திரைப்பட கல்லூரி மாதிரி வந்து ஒளிப்பதிவுக்கு டைரக்ஷன் கிடைக்கிற மாதிரி ஸ்டண்ட் பயிற்சி அளிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு வேணும் இல்ல ஒரு கல்லூரி வேணும்னுட்டு நீங்க ஏதாவது அரசு கிட்ட இல்லை சார் நம்ம வந்து ஓல்ட் ஸ்கூலாக தான் நமக்கு இருக்கு ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நமக்கு பல பேர் இருக்காங்க அவங்களுக்கு நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க பாண்டியன் மாஸ்டர்னு இருக்காங்க அதே மாதிரி சூப்பர் சூப்பராய் மாஸ்டர் பீரியடில் வந்து அவங்க அவங்களோட ராயபுரமில் ஒரு தனி இண்டிவிஜுவல் ஒரு ஸ்கூல்ஸ்லாம் நடக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா மூக்கன் ஒரு மாதிரி எனக்குலாம் மூக்கன் மாஸ்டர் தான் சொல்லுவாங்க அவர் வந்து பழைய இன்ஜியார் சார் படம் பழைய படம் பண்ணவங்க ஸோ இந்த மாதிரி இண்டிவிஜுவல் குரூப்ஸாக இருக்காங்க எங்களுக்கு வந்து சேஃபாக எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் நாங்கள் அவங்க கூட போயிட்டு இருக்கோம் நீங்கள் கேங்க ஒரு நல்ல கேள்வி அது ஆக்சுவலி அது ஒரு ஃபிலிம் ஃபிலிம் இது பண்ணுற மாதிரி ஒரு வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நான் நினைக்கிறேன் பட் அது ஃப்யூச்சரில் நம்புகிறேன் சார் கோரிக்கை இது இல்லை சார் இது எங்களோட ரிஸ்க் சம்பந்தப்பட்ட அது எங்களோட கம்ஃபர்ட்ல பண்ணுறது எங்களுக்கு இப்போ வரைக்கும் எங்களுக்கு ஆமாம் அதனால் அதனுடைய சாதக பாதகம் வந்து உங்களுக்கு என்ன இருக்கு அதனால நான் இது வந்து இன்சூரன்ஸ் அவங்க அவங்க கொள்கைக்கு வந்து உட்படாது அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து சொன்னாங்க அது இன்னும் ஒரு பல வருஷமா அந்த டாக் போய்ட்டு தான் சார் இருக்குல்ல அதில் ஒரு சரியான ஒரு நிலைப்பாடு கிடைக்கல ஒர்க்கு ஒர்க்கு தான் அது ஒரு நிலைவாடான ஒரு தீர்வு ஒன்றும் கிடைக்காம தான் இருக்குது அது சீரம் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம் தான் மாஸ்டர் இன்னும் ஸ்பெஷாலிட்டியாக ஃபீல் பண்ணுறீங்க கண்ணா கண்ணம்னால் இந்த காமெடி கலந்து ஃபைட் இது மாதிரி உங்களால் இது இது மாஸ்டரோட ஃபைட்டு அப்படின்னு காமனாக நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன் கண்ணம் கனல் மாஸ்டருக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது எல்லாருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குது பட் இருந்தாலும் எந்த படத்தில் எந்த சண்டை காட்சி பார்த்தாலுமே அது வந்து அந்த கதை சார்ந்தது தான் அந்த சீக்வன்ஸ் அங்கே என்ன டிமாண்ட் பண்ணதோ அதுதான் நான் பண்ணணும் கடல் கண்ணமாஸ்டும் அதே பண்ணி ஆகணும் மேபி அவருக்கு ஒரு சில ஸ்பெஷலான மூமெண்ட்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி கிடச்சிருந்தா அதில் ஒரு ஹைலைட் ஆயிருக்கலாமே தவிர கதைக்களத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஃபைட் எடுக்க முடியும் சார் அதுதான் சினிமா நல்லது நம்மளுக்கும் நம்மளுக்கு சார் எல்லாேருக்கும் உங்க வாத்து சொன்னீங்க இந்த வந்து மியூசிக்கணிங்ல வந்து பிரச்சினையே காரணம் என்ன ஏன்னா அவ்வளோ பெரிய இடம் உங்களுக்கு இருக்குது சரிங்களா ஏ ஏன் நான் எங்களோட கேள்வி என்னன்னா நீங்க அந்த இடத்துல வச்சா ஏதாவது வந்து பண்ணுவாங்கன்னு

தென் வார் டூ பண்ணுறாங்க ஹிருத்திக் ரோஷன் அண்டு நம்ம ஜூனியர் என்டிஆர் ப்ளஸ் இன்னொரு ஹிந்தி படமும் நமக்கு தேவான படம் போயிட்டு இருக்கு ஃபர்தர் ஆஃப் டாக் போயிட்டு இருக்கு என்னோட படம் டைரக்ஷன் போயிட்டு இருக்கு அது ஆல்மோஸ்ட் முடிகிற கண்டிஷன்ல இருக்கு ஸோ இதுதான் இப்போ திக்கி கமிட் பண்ணி சார் படங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்போ இயல்பான கதைகள் வருது ஆனால் ஹீரோக்களுக்கு வந்து அவங்களுக்கு மாஸ் கூட்டுறதுக்கு வந்துட்டு மெயின் வந்து பாட்டில் காட்சியோட ஸ்டண்டு காட்சிகள் தான் அது என்ன கோயம்பேடு மார்க்கெட்ல வந்துட்டு ஹீரோவோ வில்லனும் மோதிக்கும் போது வந்துட்டு சுத்தி ஆயிரம் பேர் பார்க்க வைக்கிற மாதிரியே இருக்குது அது வந்து இயக்குனர் சொல்றாரா இல்ல நீங்க ஸ்டண்ட் கலைஞர்கள் சொல்றீங்களா ஏன்னா ஹீரோ மட்டும் தான் அடிப்பாரு எல்லாரும் இப்படியேதான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க இது அந்த காலத்துல இருந்து இருக்கு அந்த கேள்வி வந்து இயக்குநர்கள் சொல்றாங்களா இல்ல நீங்க தான் வந்துட்டு ஹீரோவை வெண்டப் பண்றதுக்காக அவர் அடிச்சாதான் வந்துட்டு ரசிகர்கள் இல்லைங்க கதை கதை கதைக்களம் அங்கே நடக்கு இங்கே நடக்குது எல்லாமே டிசைட் பண்ணுறது வந்து டைரக்டர் தான் அவங்களோட ஸ்கிரிப்ட் என்ன டிபெண்ட் பண்ணுதோ அதை எழுதி அதுக்குதான் வந்து அங்கே எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்றத வந்து அதுவும் டிசைட் பண்ணுறது மேக்ஸிமம் டைரக்டரும் மாஸ்டரும் சேர்ந்துதான் இருக்குமே தவிர தனிப்பட்ட முறையில் டைரக்டரும் மாஸ்டரும் பண்ண முடியாது சார் நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் தெரியுது சார் பட் கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி இடம்னு சொன்னீங்க மார்க்கெட் நமக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயமே அது ஜனரஞ்சகமான கூட்டம் உள்ள ஒரு இடம் தான் ஸோ அதில் ஒரு ஆட்கள் இருக்கணுன்றது

பிளஸ் சிம்பிட்ட ஒரு சின்ன சின்ன போஸ்டர்ஸ் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் சேனாபதி போஸ்டரும் பண்ணிருக்கேன் சேனபதி போஸ்டன் தான் மேக்ஸி சேனாபதி போஸ்டர் தான் ஸோ அது இல்லாமல் நீங்கள் சொன்னோம் மற்ற மற்ற மாஸ்டர்ஸும் பண்ணியிருக்காங்க ஸோ அந்த சீக்வன்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு இல்லை பட் பிரம்மாண்டத்துக்கு பஞ்சம் இருக்காது அது சங்கர் சார் படத்தையும் சரி இந்தியன் டூ மாதிரி படங்களுக்கு அது கண்டிப்பாக அது இருக்கும்னு நானும் எதிர்பார்த்தேன் சார் ஆமாம் அதோட ஸ்பெஷாலிட்டி அவ்வளோ தானே சார் அப்படி தான் காமிச்சிருப்பாங்க ஃபர்ஸ்ட் பார்ட்டே காமிச்சிருப்பாங்க அது சார்ந்த தானே அது ட்ரெயின் பண்ணவர் தான் முன்னாடிலாம் மாஸ்டர் அதாவது இப்போ வரைக்கும் கூட டான்ஸ் மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர் ரெண்டு பேரும் தான் வந்தவுடனே ஹீரோவோ ஹீரோயோ இந்த காலத்தொட்டி வாங்கிட்டு இது பண்ணுவாங்க ஆனால் சில மாஸ்டர்ஸ் வந்து இன்னும் ஹீரோ சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா பழி வாங்கிடுவாங்க அப்படின்னு தான் பயிற்சி இருக்கும் முன்னாடி தான் இப்பயும் அதெல்லாம் அறிவிதா அந்த மாதிரி சார் முன்னாடி அப்படி எந்த காலத்துலேயும் நான் கேள்விப்படுறத சார் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கா கேள்விப்படல தொழிலை தொழிலாக தான் பார்க்குறேன் எல்லா உயிரும் வந்து அந்த உரத்தில் ஒர்க் பண்ணுற ஃபைட்டர் ஆகட்டும் அது சார்ந்து இருக்க எல்லா டெக்னீஷியனும் வந்து எங்களுக்கு எவ்வளோ முக்கியமோ அவங்க குடும்பத்தை அவங்க ரொம்ப முக்கியம் ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு விளையாட்டோ அந்த மாதிரி விபரீதமாக யாரும் பண்ண மாட்டாங்கன்னு நான் வந்து அனைத்தரமாக நம்புகிறேன் அதில் அங்கே பகிரங்கமாக சொல்லிக்கவும் விரும்புகிறேன் நான் பணம் முடிப்பு இல்லை அப்படிதான் விருதே வந்து பணத்தால் அது ஈடுகட்ட முடியாத ஒரு விஷயம் நாமினேஷன் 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 சார் உலக தரத்துல போயிருக்கோம்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது ஒரு தமிழ்நாட்டுல நம்ம தமிழ்நாட்டுல இருந்து அந்த விஷயம் நடந்திருக்கு எல்லாம் தமிழர்கள் மூலமா நடந்துருக்குன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம் அதுஎன்னிக்கு மே சார் லாஸ் ஏஞ்சல்ஸ் அமெரிக்கால லாஸ் ஏஞ்சல்ஸ் மே சார் ஓகே சந்தோஷமா ரிசீவ் பண்ணி போய் தமிழ்ல பேசினா இங்கிலீஷ்ல பேசினா அது யாருக்கு தமிழ் புரியாது பட் தமிழல ஒரு வார்த்தைகள் கண்டிப்பா பேசுவோம் அதாவது இவர் கேட்டாரு பணம் முடிஞ்சிய உடனே கொடுப்போம் நிச்சயமா நீங்க பணம் முடிப்பு கொடுத்து வாங்குற விருது உலகத்துல அதை யாராலையும் பண்ண முடியாது சார் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி ஒன் செகண்ட் சோ சாரி லேட்டா வந்துடுறாரு தயவு சார் சாரி சார்